ஸ்கூலுக்குள்ளே புது கோப்பி வாங்கி தர சொல்லிக்காங்க.
பிள்ளைகளுக்கு இவ்வளோ உதவி வருமானு நான் நினைக்கல தம்பி. இந்த காசை பார்த்தோன்னே எனக்கு
புது கோப்பியோட வந்தால் தான் ஸ்கூலுக்குள்ளே விடுவோம், இல்லாட்டி விட மாட்டோம். அம்மா சில நேரத்தில் கத்தி கொண்டு இருப்பாவோ.
வாழ்றதா சாகிறதான்னு தெரியாமல் இருக்கு. இந்த பிள்ளைகள்
வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை.
நேரத்துக்கே செத்திருப்பேன். எனக்கு வாழ விருப்பமே இல்லை இந்த உலகத்துல.
கஷ்டம்னு சொன்னேன்.
தனியாக இருந்து எனக்கு நிறைய யோசனையும் கவலையும் வாரதான். எனக்கு மன்னார்ல கல்யாணம் கட்டியார்.
எங்கள் அப்பா எடுத்து போனதால் கோபம்.
இதில் ஒரு மூன்று லட்சத்தி பதினையாயிரம் பணம் இருக்கிறது. அந்த பணத்தை அனைவருக்கும் இந்த நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் கௌசியன். நாங்கள் இப்போதும் எங்க இருக்கிறோம் என்று பார்த்தால் இலங்கையில் மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு என்ற கிராமத்தில் உள்ளோம். இந்த அக்கால வந்து முதலும் ஒரு காணொலி ஒன்றை எடுத்திருந்தோம். அந்த காணொலியில் அவருடைய கஷ்டங்களை வேதனையுடன் தெரிவித்திருந்தார்கள். கணவர் இல்லாத நிலையில் மிகவும் ஒரு கஷ்டமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தம்பிக்கு வந்து ஒரு வயதும் ஒரு மாதம். அடுத்து வந்து இந்த சகோதரிக்கு வந்து பத்து வயதாகின்றது. இந்த இந்த பிள்ளைக்கு எத்தனை வயதாகா? இந்த பிள்ளைக்கு நாலு வயசு. இந்த இந்த பிள்ளைக்கு வந்து நாலு வயசு.
இப்பயும் கஷ்டத்துல இருக்கிறோம். மூன்று பிள்ளையும் வச்சுட்டு கஷ்டப்படுறோம் தான். சாப்பாட்டும் கஷ்டம், வீடு வளவெல்லாம் பிரச்சனையா இருக்கு. என்ன செய்யற கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கேன். மூன்று பிள்ளைகளையும் வச்சுட்டு யாரில் உதவியும் இல்லை எங்களுக்கு. என்ன செய்யற நாங்கள் இப்படித்தான் ஆக்கிற வீட்டில் இருந்துட்டு சாப்பாடு கிடைச்சா சாப்பிட்ற இல்லைண்டா இருக்கிறான். என்ன செய்யற?
ஃபுல்லா தண்ணி அடிக்கிற இருக்கிற இடத்துல தாங்க.
ஓ சரியான வெள்ளம் இருக்கு. வெள்ளத்துக்குள்ளானவங்களையும் வச்சுட்டு இருக்கிறேன். ஏண்டா போகலாம், நம்மளுக்கு வேறு இடங்களும் இல்லை. இவங்களை வச்சு கொண்டு இருக்கிறேன் நான். இவனே போகிறாள் சின்னால் ஸ்கூல் தானே அவங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறதும் வாரதும் தான் வேலையாக இருக்குது எனக்கு. அவங்கள வச்சுட்டு சாப்பாடு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன செய்கிற? உதவி செய்ய வேண்டிய உதவி செய்வாங்க என்ற நம்பிக்கையில தான் உங்களோட கதைச்சு நாங்கள் காணொளி போட சொன்னாங்க. வாழ்றதா சாகிறதான்னு தெரியாமல் இருக்கு. இந்த பிள்ளைகள் மூண்டி நான் என்னம்மா தான் வளர்த்தெடுக்க போகிறோம் தெரியா? அவங்களோட வயசு வரைக்கும் நான் வளர்த்தெடுக்கணும்னு ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறேன். இல்லை நான் நேரத்துக்கே செத்திருப்பேன். எனக்கு வாழ விருப்பமே இல்லை இந்த உலகத்துல. என்ற அப்படி ஒரு மனநிலையில நான் இருக்கிறேன். எனக்கு உண்மையாகவே வாழ விருப்பம் இல்லை. இந்த பிள்ளைகள் மூன்றும் பேத்து நான் என்னால் கஷ்டப்படக்கூடாது அந்த பிள்ளைகளுக்காக தான் நான் வாழ்றேன். இந்த மூன்று பிள்ளைகளுக்காண்டி தான் வாழ்றேன். நான் ஏதோ உப்பு என்னவோ குடிச்சு சாப்பாடு சாப்பிட்டு திரிக்கிறேன் நான். இந்த மூன்று பிள்ளைகளையும் வச்சுட்டு அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்க கேட்குற சாமான்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நான் இல்லை. ஆனால் அவங்கள படிக்க வைக்கணும் நம்பிக்கை, அவங்கள நல்லா வளர்க்கணும்ன்ற ஒரு நம்பிக்கையில வாழ்ந்து கொண்டிருக்கேன் நான். தனியாக இருந்து எனக்கு நிறைய யோசனையும் கவலையும் வேறதான். எனக்கு இந்த வயசுல எப்படி ஒரு வாழ்க்கை வந்து இடையில நின்றுட்டு போனதுக்கு பிறகு எனக்கு கவலை. எனக்கு என்னை எப்படி கஷ்டப்படுத்தி போட்டு போய் தர அவர்
அவர் வந்து இப்ப எங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க?
மன்னார்ல கல்யாணம் கட்டியார். சனங்கள் வந்து நிறைய கதைப்பாங்க. நான் இந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கும் பிள்ளைகளை வித்து வாங்கி தின்ற நாமெல்லாம் நிறைய கதைச்சிருக்காங்க. ஆனால் நான் இந்த பிள்ளைகள கஷ்டத்துக்காக தான் ஒரு பிஸ்கெட் கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிறாக்கள். ஆனால் நான் இந்த வீடியோ இந்த பொடியை கோல் எடுத்து வர சொல்லி நான் கதைச்சதுக்கு சொல்லியிருக்காங்க. நான் வீடியோ எடுத்து போட்டதாமா, டிக்டாக்ல வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த பிள்ளைகளை வித்து வாங்கி தின்றதாமெல்லாம் சொல்லியிருக்காங்க ஆட்கள். எனக்கு நிறைய கதை வச்சிருக்காங்க. எங்களோட வாழையும் முடுறாங்கல்ல, சாகையும் முடுறாங்கல்ல, எங்களை நிறைய கஷ்டத்துக்குள்ள ஆக்குறாங்க. நான் சொல்றேன், நான் இந்த கஷ்ட நிலைமையை சொல்லித்தானே அவங்கள வளர்க்குறேன். நான் நம்மள்ட்ட இருந்தா சாப்பிடுவோம், இல்லையா என்ன செய்யற, நம்மளுக்கு வசதி இல்லை, இருந்தா நான் அவங்கள கண்டிப்பா வாங்கி தருவேன் இல்லாமன்னு சொல்லியிருக்கிறேன்.
இப்ப என்ன என்ன மாதிரி சமைச்சு சாப்பிடுத்தலாக்கா?
ஓ சாப்பிட்டு நான் சோயா மீட்டு சமைச்சு நாங்கள் மரக்கறி தான் இன்றைக்கு.
அப்படி இப்ப பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி கொப்பி சாமான் எல்லாம் வாங்கியாச்சா? என்ன மாதிரி
இன்னும் கொப்பி சாமான் ஒன்று வாங்கல. இந்த மகள் வந்து ஆறாம் ஆண்டுக்கு போயிட்டாங்க. இவன் நேசரி படிக்கிறாவோ, இன்னும் கொப்பி சாமான் ஒன்று வாங்கலை. நான் இந்த பிள்ளை வந்து நேசரி சேர்த்துருக்காங்க. அட்மிஷன் காசுலாம் கேட்டிருக்காங்க. ஃபெஸ்ட்டுக்கு சேர்க்கக்குள்ள ஆயிரத்தி இருநூறுவாயும் ஒரு வருஷத்துக்கு பத்து மாதம் வரைக்கும் பத்தாயிரம் ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்குது. வைக்க கொப்பி சாமான்லாம் வாங்கி கொடுக்கணும், ஷூவாட்டை வாங்க சொல்லியிருக்காங்க, யூனிஃபார்ம் தைக்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னு நான் சொல்லி பார்த்தேன் நான் அவங்கள்ட்ட. இனி அது அவங்க கேட்குறது வந்து அப்படித்தான், ஸ்கூல் படிப்பிக்கிறேன்டா சும்மா படிப்பிக்க மாட்டாங்கன்னு, பிறகு பிள்ளைய கவனிக்க மாட்டாங்க பிறகு கொடுக்காட்டி. அதான் என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்குது. பார்க்குறவங்க எனக்கு உதவி செய்வாங்கன்னு நம்பிக்கையில் நான் உங்களை கூப்பிட்டு கதைக்க வச்சேன். நான்
ஸ்கூலுக்குள்ளே புது கோப்பி வாங்கி தர சொல்லிக்காங்க. வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை. சொல்லி பார்த்தேன்,
என்னன்னு சொன்னேன்?
இப்படி கஷ்டம்னு சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் புது கோப்பியோட வந்தால் தான் ஸ்கூலுக்குள்ளே விடுவோம், இல்லாட்டி விட மாட்டோம், இல்லாட்டி வீட்டில் நில்லுங்கன்றாங்க. அம்மாட்ட அம்மா சொன்னான்.
அம்மா என்ன சொன்ன?
அம்மா ஒன்றும் சொல்லலை, பாப்போம் காசு கிடைச்சா வாங்கி தரேன்னு சொன்னாங்க. எனக்கு படிக்கணுன்ற ஆசை, படித்து நான் டாக்டர் ஆகணும். எங்களோட வீடு சரியாக நுழம்பு வர தண்ணியால் எங்களோட அப்பா எடுத்து போனதால் கோபம். படிப்பு செலவுக்கு உதவி வேணும். நான் உங்களுக்கு காசு இருந்தால் எல்லா சாமானும் வாங்கி தருவேன் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து என்னதுனாலும் கேட்குறது, அதனால் சொல்லுவாங்க. அப்படி பிறகு காசு கிடைச்சா மட்டும் தான் வாங்கி தருவாங்க. வேறு இதில் காசு இல்லாட்டி வாங்கி தர மாட்டாங்க. அம்மா சில நேரத்தில் கத்தி கொண்டு இருப்பாவோ, அது எங்களுக்கு பார்க்கும்போது கவலையாக இருக்கிறேன். அளவை நம்ம சொல்கிறாம்மா.
வீட்லேயும் ஒரு சாமானும் இல்லை, கையிலையும் காசு ஒரு ரூபாயும் இல்லை என்கிட்ட. எங்களுக்கு ஒரு ரெண்டாயிரமோ இல்லை ஒரு மூவாயிரமோ இல்லை ஆயிரம் கிடைச்சானே இப்போதைக்கு இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய நிலைமையில நான் இருக்கிறேன்.
எவ்வளவு கிடைச்சா பெரிய உதவியா இருக்கேன், ரெண்டாயிரம் ஆயிரம் கிடைச்சாலும் பெரிய பெரிய இதா இருக்கேன். இதுல ஒரு மூன்று லட்சத்தி பதினையாயிரம் பணம் இருக்கு. இந்த பணத்தை முதல்ல எண்ணி பாருங்க.
அந்த அம்மா வரும். முறுக்குனீங்களா வருவாரு.
இதுல வந்து எவ்வளவு இருக்கணும் இல்லைங்க?
மூன்று லட்சத்தி பதினையாயிரம் இருக்கு தம்பி.
மூன்று லட்சத்தி மூன்று லட்சத்தி பதினாயிரம் ரூபாய் பணம் இருக்காக்கா.
பதினையாயிரம்.
இந்த பணத்தை வந்து நிறைய உறவுகள் வந்து உதவி செஞ்சிருந்தாங்க. அந்த உதவி செஞ்ச அந்த உறவுகளோட பேரை வந்து நான் சொல்றேன் அக்கா.
எனக்கு எந்த பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சாப்பாட்டுக்கு காணுமென்று இருந்தேன். எனக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சவங்களுக்கு சரியான நன்மை இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு இவ்வளவு உதவி வருமென்னு நான் நினைக்கல தம்பி.
இப்ப அக்கா மனநிலை எப்படி இருக்கு?
இப்போ எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கும் கடவுள் இருக்காருன்ற ஒரு நம்பிக்கையில நான் இருந்தேன். நான் இப்போ இவ்வளோ நாளும் இப்போ எனக்கு உண்மையாக அந்த காசை பார்த்தோன்னே எனக்கு நம்பிக்கை, நம் கடவுள் எனக்கு ஒரு பக்கத்தால் உதவி செஞ்சிருக்காரு, என் சகோதரன் மாதிரி உதவி செஞ்சிருக்காங்க அவங்க எல்லாரும் எனக்கு.
இப்போ வந்து அக்காவுக்கு கொஞ்சம் ஒரு மன நிம்மதியா இருக்கேனே.
ஓ, எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கு. இப்படி எனக்கு உதவி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
சுதுமலை அந்த வகையிலே சுதுமலையினை சேர்ந்த பிரதாப் தேவேந்திரன் என்ற அந்த அண்ணா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் நோர்வே நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கும் விஜி என்ற அந்த அண்ணா வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கும் உமாதேவி உதவிக்கரம் சார்பாக பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் மட்டக்களப்பு இப்போது கட்டாரில் தொழில் நிமித்தமாக தொழில் புரிந்து கொண்டிருக்கும் சித்தி ஆனந்த் என்ற அந்த அண்ணா வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கும் புவி என்ற அந்த அண்ணா வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கும் கரண் என்ற அந்த அண்ணா வந்து ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ரகு மார்க்கண்டுலிங்கம் பரதராஜா செல்லத்துரை என்ற அந்த அவங்க வந்து ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கும் வீணா கிருத் பிகன் என்ற அவங்க வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் கனடாவில் வசித்துக் கொண்டிருக்கும் பேர் குறிப்பிட விரும்பாத அந்த நல்லுள்ளம் கொண்ட அந்த அண்ணா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் கட்டாரில் தொழில் புரிந்து கொண்டிருக்கும் மனோராஜ் என்ற அந்த அண்ணா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ஜெர்மன் நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கும் அலெக்சாண்டர் வலன்ரைன் என்ற அவங்க வந்து ஒரு பதினையாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்தது. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் மல்லாகத்தினை சேர்ந்த ஒரு பேர் குறிப்பிட விரும்பாத அந்த அண்ணா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் திருக்கோவிலை சேர்ந்த மோகன் என்ற அந்த அண்ணா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் மற்றும் பின்லாந்து ரத்னகாந்த் ஆதித் என்ற அவங்க வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இத்தாலியில் வசித்துக் கொண்டிருக்கும் தீவன் என்ற அந்த அண்ணா வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பைசல் என்ற அந்த அண்ணா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் சுவிஸ் நாட்டில் வசித்துக் கொண்டிருக்கும் மதுஷா சஞ்சீவன் என்ற அவங்க வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்திருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உதவி செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், இந்த மூன்று லட்சத்தி பதினாயிரம் ரூபாய் பணத்தினை உதவி செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்த்திய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இத்தனை உறவுகள் சேர்ந்து இந்த மூன்று லட்சத்தி பதினாயிரம் பணத்தினை உதவி செய்திருந்தார்கள். அவர்களால் வேண்ட உதவிகளாக அந்த வகையிலிருந்து உதவி செஞ்ச இத்தனை உறவுகளுக்கு, இந்த உதவி செஞ்ச இந்த அத்தனை உறவுகளுக்கும் அக்கா அந்த நேரத்துல வந்து என்ன தெரிவிக்கப்படுகிறது?
அவங்களோட குடும்பம் அனைவரும் நல்லா இருக்கணுமென்று நான் என் மனசார சந்தோஷமா இருக்கு எனக்கு. அவங்க எனக்கு இவ்வளோ உதவி செஞ்சதுக்கு அவங்க சந்தோஷமா வாழணும். கடவுள் அவங்களுக்கு நீடூழி காலம் வாழ கொடுப்பாருன்னு நம்பிக்கையிலே சொல்கிறேன். நினச்சி பார்க்க இல்லாமல் இருக்கு எனக்கு இப்படி உதவி கிடைக்குமாண்டு. நாங்கள் ஆயிரம் ரூபா ஐநூறுரூவாய்க்கு கஷ்டமாக இருந்த எங்களுக்கு இப்படி ஒரு உதவி கிடைக்குமென்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. கடவுள் எனக்கு அவங்கள ஒரு கடவுளாக நினச்சி எனக்கு அனுப்பியிருக்காங்க அவங்க.
இப்ப இந்த நேரத்துல அக்கா அப்படி நினைச்சிருந்தில்ல அப்படி கிடைக்கும் உதவி என்று?
இல்லை, நான் கிடைக்கவே நினைக்கவே இல்லை. இப்படி கிடைக்கும் எனக்கு ஒரு ஒரு உதவி கிடைக்குமென்னு நான் நினச்சி பார்க்கல. என் பிள்ளைகளுக்கு இப்படி ஒரு உதவி கிடைக்குமென்னு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. எனக்கு நீங்கள் உதவி கொண்டு வந்து தருவீங்கன்ற நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தேன் நான். ஆனால் நீங்கள் வந்துட்டீங்க என்னை தேடி. உங்களுக்கு சரியான நன்றி அப்போவும் தம்பி. இந்த உதவியை செஞ்ச குடும்பங்களுக்கு நோய் நொடி இன்றி சந்தோஷமாக வாழணுமென்று நான் நினைக்கிறேன். என் மனசார அவங்கள ஒரு க கடவுளாக நினச்சி கும்பிட்டு சொல்கிறேன். அவங்க சந்தோஷமாக வாழணும், நூற்றுக்கு நல்லா இருக்கணும், அவங்களோட குடும்பமும் அவங்களும் நல்லா இருக்கணும்.
இப்படி உதவி கிடைக்குமென்னு நினச்சி கூட பார்க்கல. இனி இந்த காசுல நான் புது கொப்பி வாங்கி ஸ்கூலுக்கு கொண்டு போகணும். எங்களோட தங்கச்சிக்கு அட்மிஷன் கட்டுறதுக்கும் அந்த காசுலாம் எடுக்கணும். உதவி செஞ்சவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.